Welcome to Anuvin Ulagam. நிறைய பேர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுவீங்க, நீங்கள் gardening ஆரம்பிக்கும் போது எங்களுக்கும் சொல்லுங்கள் அப்படின்னு. அதாவது இங்கே நியூ இங்கிலாந்து யூஎஸில் இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு மெயில் பண்ணுவாங்க. ஸோ இந்த வருஷம் வந்து நான் gardening அந்தந்த டைம்லேயே உங்களுக்கு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஸோ இந்த வீடியோ வந்து நம்ம vegetable gardening என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எடுத்தோடனே வெங்கடேஷ் வந்து ஒரு சேரை தூக்கிட்டு வந்தார்ல, அது எதுக்கு அப்படின்னா இங்கே வந்து ஒரு ஃபென்ஸ் மாதிரி போட போகிறோம். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு வந்து மான் அடிக்கடி விசிட் பண்ணுது. அது ஆல்ரெடி நம்ம வீட்டில் இருக்க டியூலிப் செடி எல்லாத்தையும் கடித்து சாப்பிட்ருச்சுங்க. ஸோ அதனால வந்து இங்கேயும் வந்து காய்கறி தோட்டத்தெல்லாம் ஏதாவது பண்ணிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபென்ஸ் மாதிரி போடலான்னு வெங்கடேஷ் அங்கே ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு நடுவில் வந்து நான் இங்கே உங்களுக்கு வந்து நம்ம மொத மொத இந்த தொட்டி செட்டப் பண்ணிவிட்டு விதை போட்டோம் பார்த்தீங்களா, அதில் பீஸ் மட்டும் வர ஆரம்பிச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குட்டி குட்டியாக வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இது வந்து சூப்பராக வரும். இப்போயே வச்சிட்டோம்ல, நம்ம ஏப்ரல்லே வச்சிட்டோம். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மே ஜூனில் வந்து உங்களுக்கு நல்லாவே வரும். ஸோ இது வந்து நம்ம நல்லா வளர்றத நம்ம மெதுவாக பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து நான் இந்த சீசனில், அதாவது நீங்கள் இங்கே இருக்கீங்க அப்படின்னா ஏப்ரல் எண்டு மே ஸ்டார்டிங்கில் பச்சை பட்டாணி போடலாம், முட்டைக்கோஸ் போடலாம், காலிஃப்ளவர் போடலாம், கேரட் போடலாம். இந்த எல்லா விதையுமே நீங்கள் வைக்கலாங்க. வெளியிலேயே வச்சிடலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபார்ட்டிஸ்க்கு கீழே போகாது. இனிமேல் மேக்ஸிமம் வந்து மினிமம் ஃபார்ட்டிக்கு போகும், மேக்ஸிமம் சிக்ஸ்டி செவன்ட்டியில் இருக்கும். ஸோ அந்த வெதர் சூப்பர். அடுத்து என்ன அனு மேஜிக்கலாக பெருசு பெருசாக இருக்குது செடி அப்படின்னு பார்க்குறீங்களா? நாங்கள் வந்து இந்த வருஷம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா எங்களுக்கு ஹார்ட்லி பார்த்தீங்கன்னா சம்மர் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மாதம் தாங்க இருக்கும். அதனால நாங்கள் என்ன நினச்சோம் அப்படின்னா கார்டன் சென்டர் போய் என்ன செடிலாம் வெளியில் வச்சுருக்காங்களோ அதுலேருந்து ஒன்று ஒன்று எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த தடவை vegetable garden ஆரம்பிச்சிடணும் அப்படின்னு நினச்சோம். ஸோ விதை விதைச்சது வந்து இவ்வளோ வந்துருச்சு பாருங்கள். ஏன்னா நான் வீடியோ வந்து கொஞ்சம் நாள் விட்டு விட்டு தான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ பார்த்தீங்கன்னா அது நடுவில் இருக்குது. இந்த செடி பீஸ் செடியே நாங்கள் வாங்கிட்டோம். மெக்யூ கார்டன் சென்டர் போய் இந்த பீஸ் செடி வாங்கி இங்கே வச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா பச்சை பட்டாணி வந்து நிறையா வரும். அதை நம்ம வந்து எடுத்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சுக்கலாம், வருஷம் ஃபுல்லுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனாலேயே நான் வந்து இவங்ககிட்ட சொன்னேன் நிறையா வாங்குங்க, ஏன்னா எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் இந்த தடவை வந்து நிறைய பீஸ் செடி வாங்கியிருக்கு. ஸோ சூப்பராக வரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை தான் வந்து இங்கே வந்து ஃபஸ்ட்டு வச்சிட்ருக்காங்க. இது எப்படி விற்றாங்க அப்படின்னாங்க, ஒரு பேக்கில் வந்து ஆறு செடி இருக்கும். ஆறு செடி வந்து three dollar sixty eight cents அந்த மாதிரி விற்றாங்க. அதே மாதிரி நீங்கள் நிறைய செடி எயிட் பேக் வாங்கினீங்கன்னா இன்னும் கூட சீப்பாக கிடைக்கும், த்ரீ டாலர்ஸ் டுவெல் சென்ட்ஸ் அந்த மாதிரி. ஸோ நீங்கள் வந்து பெஸ்ட்டு வந்து இப்போ gardening புதுசாக ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கார்டன் சென்டர் போய் பாருங்கள். அவங்க வந்து க்ரீன் ஹவுஸ்க்குள்ளே கொஞ்சம் செடி வச்சுருப்பாங்க, வெளியில் கொஞ்சம் செடி வச்சுருப்பாங்க. வெளியில் என்னென்ன செடி வச்சுருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் வீட்டிலேயே நீங்கள் வெளியில் வைக்கலாம். நிறைய ஹேர்ப்ஸ் வச்சுருப்பாங்க. ஹேர்ப் எல்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குங்க, நாலு அஞ்சு டாலர் ஆறு டாலர் அந்த ரேஞ்சில் இருக்கும்.
இந்த மாதிரி செடிகள்லாம் வந்து ஓரளவு கம்மி விலையில தான் கிடைக்கும். அதோடு இங்கே போனீங்கன்னா இங்கிலீஷ் வெஜிடபிள்ஸ் தான் நிறையா இருக்கும். ஓகேங்களா? பிரிஞ்சால், லெட்யூஸு, ப்ரக்கோலி, ஸ்பினாச், அப்புறம் சில்லிஸ், இதெல்லாமே கிடைக்கிது. இப்போ நான் போய் பார்த்ததில் அதுதான். ஸோ நாங்கள் எப்படி இந்த கார்டன் சென்டர் எப்போ போனோன்னா ஒர்க்கிங் டேல தான் ஒரு நாள் சாயங்காலம் போய் அப்படியே பார்த்துட்டு கலெக்ஷன் பண்ணிட்டு வந்தோம். பாருங்கள் எவ்வளோ செடி வாங்கியிருக்கோம் அப்படின்னு. ஸோ போனால் ஒரு பட்ஜெட் வச்சுக்குவோம், அதுக்குள்ளே தான் வாங்குவேன். பட் நல்ல டீல். மதர்ஸ் டே வேறு இப்போ ரீசெண்டாக இப்போ இப்போ வரப்போகுது. அதனால வந்து அவங்க பிளான்ஸ்க்கெலாம் நல்ல சேல் போட்டிருந்தாங்க. ஸோ நிறைய தக்காளி செடி வாங்கியிருக்கு, பிரிஞ்சால் வாங்கியிருக்கோம், அப்புறம் க்ரீன் சி அந்த சில்லிஸ்லேயே வகை வகையாக வாங்கியிருக்கோம். நான் எல்லாமே வைக்கும் போது காமிக்கிறேன். இப்போ வந்து வெங்கடேஷ் என்ன வச்சுட்ருக்காங்க அப்படின்னா எக் பிளான்ட், அதான் பிரிஞ்சால தான் இங்கே வந்து எக் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் வச்சிட்ருக்காங்க. என்னன்னாலும் நம்ம வீட்டில் வந்து அந்த கத்திரிக்காய் மொளை வந்து அதில் ஒரு புளிக்குழம்பு வச்சு சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். அதனால வந்து நாங்கள் வ வருஷம் வருஷம் என்ன பண்ணுவோம்னா லேட் பண்ணிடுவோம் போய் கடையில் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு. ஏன்னா நமக்கு நல்ல சம்மர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை அப்படி ஆக்கிடுவோம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கத்திரிக்காய் வந்து ஒரு end August end September first வீக்கில் தான் நமக்கு கொஞ்சம் பூ பூத்து வரும். அதுக்குள்ளே வெதர் டவுன் ஆகிடும். அதனால் இந்த தடவை வந்து இப்படி எங்களுக்கு லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் தாங்க. ஒவ்வொரு வருஷம் ஒன்று ஒன்றா வச்சு வச்சு பார்த்து இந்த வருஷம் வந்து நம்ம சீக்கிரமாகவே வச்சிடலாம் அப்படின்னு பிளானு. அப்புறம் இது என்ன வச்சிட்ருக்காங்க அப்படின்னா இங்கே வந்து ஸ்விஸ் சார்ட் அப்படின்னு ஒரு கீரை விற்கும். அது வந்து நம்ம ஊரில் தண்டு கீரை இருக்குல்லங்க, அந்த மாதிரி தான் ஃப்ளேவர் இருக்கும். நல்லாயிருக்கும். கலர் கலராக வரும், ரெயின்போ ம கலர்ஸ்லலாம் வரும் அந்த தண்டு. ஸோ அதனால அந்த கீரை வந்து அன்னைக்கு அங்கே இருந்துச்சு, சே சேல இருந்துச்சு. அதனால அதுவும் வாங்கியிருக்கு. ஸோ எப்பயுமே வந்து ஸ்பினாச்சுன்னு சொல்லிட்டு பேபி ஸ்பினாச் தான் இங்கே நல்லா கிடைக்கும். ஆனால் இந்த தடவை வந்து இந்த ஸ்விஸ் சார்ட் வச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நான் அதுவும் வாங்க சொன்னேன். ஸோ அதுதான் இந்த சைடு வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த வெஜிடபிள் பெட் மாதிரி போட்டிருக்கோம்ல, raised bed, அது கொஞ்சம் நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, நீட்டாகவும் இருக்குது. ஹோப்ஃபுல்லி நல்லா வரும்னு நினைக்கிறேன். நான் வந்து ஒவ்வொரு பெட்டுமே ஒவ்வொரு டைப் ஆஃப் வெஜிடபிள்ஸ்க்கு டெடிக்கேட்டடாக வைப்போம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அப்படி வைக்க முடியல, மிக்ஸ் அண்ட் மேட்சாக தான் இருக்குது. பட் ஓகே, ஒன்றும் நம்ம வந்து நமக்கு தெரியும்ல என்ன செடி வைக்கிறோன்னு, அதனால ஒன்றும் பிரச்சனை வராதுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ என்ன வச்சிட்ருக்காங்க அப்படின்னா ஆலபினோ அப்படின்னு சொல்லி, அதாவது இங்கே வந்து நம்ம மெக்சிகன் டிஷ்ஷஸ்லாம் பார்த்தீங்கன்னா அது அதாவது பச்சை மிளகா ஒல்லியாக இருக்கும் இல்லைங்க, இது கொஞ்சம் திக்காக பல்காக இருக்கும், காரம் இருக்கும். இங்கே வந்து பீஸாவில் போடுவாங்க, மெக்சிகன் டிஷ்ஷஸ் எல்லாத்துலேயுமே இருக்கும். ஸோ நான் வந்து அது முட்டையில் கூட நறுக்கி போ அந்த மிளகா நறுக்கி போடுவேன். அதுக்கப்புறம் சும்மா சாட்டே பண்ணும்போது காய்கறிலாம் சாட்டே பண்ணும்போது காரத்துக்கு அந்த ஆலப்பினோ யூஸ் பண்ணுவோம். அதாவது அது ஜேல தான் ஆரம்பிக்கும், ஜே வந்து சைலண்ட்டாக இருக்கும் அந்த வேர்டுக்கு. ஸோ இங்கே நிறைய பேரோட பேர் கூட ஜேல ஆரம்பித்தா கூட அது சைலண்ட்டாக இருக்கும்.
அந்த மாதிரி இங்கே ப்ரொனவுன்சேஷன். அதனால வந்து ஆலப்பினோ அப்படின்னு நம்ம சொல்லணும். ஜேஏஎல்ஏன்னு ஆரம்பிக்கிறதுனாலும் அந்த மாதிரி ப்ரொனவுன்ஸ் பண்ணுற ஒரு கா காய் அது பச்சை மிளகா. ஸோ அதை தான் வந்து இங்கே வச்சுருக்கு. அது நல்லா வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, சூப்பராக வரும். ஸோ அதுவும் இந்த தடவை வந்து நம்ம நல்லா நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்திருக்கோம்ல, இந்த கார்டன் சாயில் வேறு ரொம்ப ஃபர்டைல் சாயில் போட்டிருக்கோம். அதனால் வந்து ஹோப்ஃபுல்லி நல்லா கம்ஃபர்டபுளாக வளரும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கார்டன் சாயில் யாரோ ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நீங்கள் என்ன போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து கார்டன் சாயிலுங்க. இதில் என்ன ஹை ஹைலைட் அப்படின்னா, ஏர்த்வாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்கும் அந்த மண்ணுக்குள்ளே. இது வந்து பாருங்க, போன வருஷம் நாங்கள் வாங்கி வச்சது ஸ்னோலெல்லாம் இருந்து திரும்பவும் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இந்த மண்ணுக்குள்ளே வந்து நிறைய மண்புழு இருக்குது. ஸோ நான் தான் சொன்னேன் மண்புழு நிறைய இருக்குங்க அப்படின்னு. அதான் சொன்னார் அவர், இதுதான் ஃபர்டைல் சாயில்மா அப்படின்ட்டு. ஸோ மண்புழு நிறைய இருந்ததுனாலே உங்களுக்கு வந்து நல்ல சாயில் வந்து ஃபர்டைலாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த சாயில் தான் நான் வந்து அந்த இதில் போட்டிருக்கேன் பாருங்கள். போய் அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம அந்த பக்கெட் கார்டன்லாம் ஒரு ஏரியாவில் போன வருஷம் வச்சுருந்தோம் இல்லைங்க, அந்த ஏரியாவில் இந்த இதை போட்டு இந்த மண்ணை போட்டு தக்காளி செடி விதவிதமாக தக்காளி செடி வாங்கியிருக்கு. ஸோ அந்த தக்காளி செடி அங்கே வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானு. ஸோ தக்காளி வந்து செரி டொமேட்டோ வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பெரிய டொமேட்டோவும் வாங்கியிருக்கோம், நாட்டு தக்காளி அதுவுமே வாங்கியிருக்கோம். ஸோ எல்லா தக்காளியுமே வந்து வரிசையாக இந்த ஏரியாவில் வச்சிடலாம் அப்படின்னு நினச்சிருக்கோம். ஆக்சுவலாக அந்த raised பெட்லேயும் ஒரு ஒரு இதில் வந்து தக்காளியும் வச்சுருக்காங்க. நான் இதை வச்சுட்டு நான் திரும்ப போய் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இவங்க வந்து இப்படி இந்த கார்டனிங் வேலை பார்த்துட்டு இருக்கிறதுக்குள்ளே நமக்கு கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்கும்ல, நடுவில் நடுவில் போய் பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு எல்லாம் க்ளீனாக பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா நாங்கள் இது ஈவினிங் தான் ஆரம்பித்தோம், இது ஒர்க்கிங் டேலேயே தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு நாளுமே வந்து. ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு நல்ல வெளிச்சமாக இருக்கும், எட்டு மணி எட்டரை வரைக்குமே வெளிச்சமாக இருக்கும். அதனால வந்து நம்ம நல்லாவே ஈவினிங் டைம் யூஸ் பண்ணலாம். ஸோ பாருங்கள், அந்த தக்காளி எந்த தக்காளின்னு போட்டு அது வந்து கொஞ்சம் லார்ஜ் செரி டொமேட்டோ அப்படின்னு போட்டிருக்காங்க. அது வளரும் போது நம்ம பார்ப்போம் எந்த சைஸில் வருது அப்படின்னு. ஸோ அதை தான் வந்து இங்கே வரிசையாக வச்சுருக்கு. அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, ஒரு வீடியோ பழைய வீடியோவில் நான் போட்டிருந்தேன். நம்ம வந்து அந்த சிக்கன் பூப்புன்னு சொல்லுவோம்ல, அது உரத்துக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ரொம்ப சத்து மண்ணுக்கு, ஸோ நல்லாவே ஃபர்டைலாக இருக்கும் அப்படின்னு. இது வந்து நம்ம எப்போ வாங்கணும் அப்படின்னா, ஒரு அந்த ஃபால் வெதர் இருக்குல்லங்க, அந்த டைம்லேயே போய் வாங்கிட்டு வந்தோம் நாங்கள் இந்த ம சிக்கன் பூப்பு. ஸோ வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம் சேஃபாக. அது வந்து இப்போ எல்லா நம்ம வச்சாச்சா செடியெல்லாம், ஸோ எல்லாத்துக்கும் உரம் போடுற மாதிரி அதையுமே போட்டுடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் வந்து இப்போ வெங்கடேஷ் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் வாடை தாங்க அடிக்குது, மாஸ்க் போட்டுக்கணும். நாங்கள் ரெண்டு பேருமே மாஸ்க் போட்டிருந்தோம். பொதுவாகவே கார்டனிங் பண்ணும்போது எப்பயுமே க்ளவுஸ் போட்டுக்கோங்க, மாஸ்க் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கார்டனிங் பண்ணி முடித்த உடனே குளிக்க போயிடணும், அந்த க்ளோத்தை வந்து துவைக்க போட்டுறணும்.
ஈவன் நீங்கள் உடனே நீங்கள் வாஷ் பண்ணாட்டிலாம் ஒரு பேக் இருக்குல்லங்க, பாலித்தீன் பேக். இங்கெல்லாம் ட்ராஷ் பேக்கே நல்லா பெருசு பெருசாக இருக்கும், அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. இன்கேஸ் ஏதாவது பூச்சியோ ஏதோ இருந்தால் கூட அது உள்ளேயே இருக்கும், நமக்கு வீட்டுக்குள்ளே பரவாது. ஸோ அதெல்லாம் வந்து ஸ்டெப்ஸ் எடுத்துக்கணும். ஏன்னா நமக்கு தெரியாது வெளியில் நம்ம அந்த மண்ணில் இதிலலாம் இருக்கும்போது கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அது மாதிரி இந்த இந்த உரத்தை வந்து எல்லா செடிக்கும் போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் இந்த தடவை வந்து நம்மளோட கார்டனை நல்லா பண்ணணும்னு நினச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாலு தொட்டி ரெடி, நாலு raised bed ரெடியாக இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே செடி இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றுலேயும் ஒவ்வொன்று இருக்குதுங்க. ஒரு இதில் டொமேட்டோஸ் வச்சுருக்கோம், ஒரு இதில் வந்து பிரிஞ்சால் இருக்குது, ஒரு இதில் வந்து நம்ம விதை போட்டது இருக்குது, அது மிக்சராக தான் இருக்குது. இப்போ அடுத்து வந்து இந்த சிக்கன் பூப்பை இங்கேயுமே எல்லாத்துக்குமே போடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே கொண்டு வந்திருக்காங்க வெங்கடேஷ். ஸோ இங்கே ஃபுல்லாக எல்லா செடிக்கும் போட போகிறாங்க. அதுக்குள்ளே எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க. கார்டனிங்க்கு வந்தால் நான் வந்து அசிஸ்டண்ட் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஒன்று ஒன்றா இதை கொண்டு வா அதை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஹெல்ப்புக்கு வேணுங்க, இல்லைன்னா ஒரு ஆளாகவே பண்ணவும் முடியாது. நாங்கள் என்ன எது என்ன கேட்டாங்க அப்படின்னா, ரெண்டு பெரிய குச்சி கேட்டார். நம்ம அலுமினியம் ராட்ஸ் இருக்குது எங்கள் வீட்டில். ஸோ அதை எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்னார். சரின்னு போய் நான் அதை தான் போய் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். அது எதுக்கு அப்படின்னா, இங்கே வந்து பாருங்கள் அந்த வலை எடுத்திருக்காங்கல்ல, அந்த நம்ம பீஸ் போட்டோம்ல, அது வந்து கொஞ்சம் அப்படியே கொடி மாதிரி வரும். அதுக்கு வந்து சப்போர்ட் சிஸ்டத்துக்காண்டி என்கிட்ட கேட்டாங்க. ஸோ ரெண்டு கம்பியை வந்து அந்த கார்னரில் வச்சாச்சு. இந்த நெட்டு மாதிரி நூலை வந்து போன வருஷம் நாங்கள் அந்த பந்தல் மாதிரி போட்டிருந்தோம், அதோட இது. ஸோ அதை வந்து இங்கே சைடில் அதுக்கு க்ரீப்பருக்கு வளர்கிறதுக்கு வசதியாக பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் என்கிட்ட கேட்டாங்க. பார்த்தீங்களா எப்படி செட்டப் நல்லா இருக்கா சொல்லுங்கள். எங்கள் கார்டனில் நல்லா வெஜிடபிள்ஸ் இந்த தடவை வரட்டும். உங்களுக்கு வந்து நான் அப்படியே அப்டேட்ஸ் கொடுக்குறேன். ஸோ இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நீங்களும் கார்டனிங் ஆரம்பிங்க. உங்கள் வீட்டில் எவ்வளோ வசதிப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி கார்டன் பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா அது பண்ணும்போது உங்களுக்கே வந்து மனசு நிம்மதியாக இருக்கும், ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். அது வளரும் போது பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கும். நமக்கு ஆர்கானிக்காகவும் ஃபுட்டு கிடைக்கும். அதனால் வந்து gardening வந்து ஒரு நல்ல, என்ன சொல்வேன்னா, மனசுக்கு நிம்மதியான ஒரு ஆக்டிவிட்டி அப்படிதான் சொல்ல முடியும். ஏன்னா நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது இல்லைங்க. இப்போ சில பேருக்கு வந்து ஜிம்முக்கு போய் நல்லா ஒர்க் அவுட் பண்ண ரொம்ப பிடிக்கும், சில பேருக்கு வாக்கிங் பிடிக்கும், சில பேருக்கு ஸ்விம்மிங் பிடிக்கும். அந்த மாதிரி நமக்கு வந்து gardening வந்து ஒரு நல்ல ஆக்டிவிட்டி. அதுலேயுமே நிறைய உடல் உழைப்பு இருக்குது. அதனால வந்து நமக்கு மனசுக்கும் நல்லாயிருக்கும், உடலுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ரைஸ்ட் கார்டன்லேயும் நம்ம வந்து அந்த சிக்கன் பூ போட்டு ரெடி பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரிங்க்லர்ஸை திறந்து விட்டோம்னா நமக்கு தண்ணி வரும். அந்த ஃபென்ஸும் வந்து நல்லா போட்டுட்டோம், ஃபுல்லாகவே போட்டாச்சு. ஸோ பாதுகாப்பாக இருக்கும், எந்த டீர் எதுவுமே வராது. உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நல்லா காமிக்கிறேன் நெட்டுக்கு எப்படி அழகாக போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போதைக்கு எங்களோட கார்டனில் இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் இருக்குது, வளர ஆரம்பிக்க போகுது. அது வ நல்லா பூ பூக்கும் போது உங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் வந்து பின்னாடி ஒரு தொட்டி இருந்துச்சுங்க. அதில் வந்து போன வருஷம் சன்ஃப்ளவர்ஸ் போட்டிருந்தேன். இந்த வருஷம் வந்து புதினா செடி வாங்கிட்டு வந்தேன். ஹர்ப்ஸ் சொன்னேன்ல, இந்த புதினா மட்டும் ஒரு அஞ்சரை டாலர்ஸ் போட்டுட்டாங்க. ஆனால் சரி ஓகே, எனக்கு அந்த தொட்டி ஃபுல்லாக காடு மாதிரி புதினா செடி வரணும்னு ஆசை. ஏன்னா அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு நம்ம வாங்குவோம்ல கடையிலேருந்து, அதை வச்சு வச்சு பார்த்தேன், அது வரும்னு தான் நினைக்கிறேன். பட் அதுக்கு நடுவில் இப்போ நம்ம கார்டன் சென்டர் போனதுனால அதுவும் வாங்கியாச்சு. அப்புறம் இப்போ என்ன காமிச்சிட்டு இருக்கேன்னா நம்மளோட கிராஸ். நீங்கள் கிராஸ் எல்லாம் கொத்தி விட்டாங்க, விதை போட்டாங்கன்னு சொன்னேன் இல்லைங்க. அந்த காஞ்ச இடத்துலலாம் பாருங்கள் குட்டி குட்டியாக முளைக்க ஆரம்பிச்சிருக்கு புல். அதையுமே உங்களுக்கு அப்டேட்ஸில் காமிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ எங்கள் வீட்டு லானில் வந்து எங்கெங்கெல்லாம் காஞ்சி இருந்துச்சோ அந்த ஏரியாலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக புல் வந்துட்டுருக்கு. ஒரு இடத்துல வந்து நாங்கள் இந்த ஃபால் டைமில் இலையெல்லாம் குமிச்சு வச்ச இடம் வந்து ரொம்ப பொட்டல் காடு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அந்த கிராஸ் வந்து வளர ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். So hopefully like within one one month வந்து நல்லா அந்த ஏரியா க்ரீன் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம் எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ இதெல்லாம் வேலையும் முடிச்சுட்டு ஸ்ப்ரிங்க்லர்ஸ் ஆன் பண்ணி விட்ருவாங்க. அதனால எல்லா செடிக்கு புல்லுக்கு எல்லாத்துக்குமே தண்ணி வரும். ஸோ அதனால் நம்ம கார்டன் எல்லாம் ஹாப்பியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லுங்கள். லாஸ்ட் வீடியோ வந்து நான் வேலைக்கு போகிற வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் வியூ பண்ணியிருக்கீங்க, கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. உங்களை இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, stay happy, enjoy your life. Bye.